வந்த மலச்சிக்கலை நொடி பொழுதில் சரி செய்யலாம். இந்த ஒரு விஷயம் தெரிந்திருந்தால். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய இயற்கை உபாதை சரியான முறையில் இருக்க வேண்டும். அதுதான் உடல் ஆரோக்கியத்திற்கான அச்சாணி. இந்த அச்சாணியில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் நிச்சயம் ஒவ்வொரு உறுப்புகளிலும் ஏதேனும் ஒரு ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நாம் நாள்தோறும் உண்ணும் உணவு சரியான முறையில் செரிமானம் செய்யப்பட்டு அது கழிவாக மாறி இயற்கை உபாதையாக சென்றால் மட்டுமே நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த நிலையில் நாள்தோறும் இயற்கை உபாதை சரியான முறையில் இருக்கும்போது திடீரென மலச்சிக்கல் வந்தால் பெரும் பிரச்சனை ஏற்படும். அப்படி அதனை சரி செய்ய என்ன செய்யலாம் என்பது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். சரி, முதலில் குடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு முதன்மை தேவையானது என்றால் பழங்கள் தான். மற்றும் என்ன சாப்பிட்டால் நமக்கு மலச்சிக்கல் ஏற்படுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். பொதுவாக காலை உணவில் பழுத்த பப்பாளி பழம் முக்கிய பங்கு வகிக்கிறது. பப்பாளி பழத்தில் உள்ள பப்பேன் எனப்படும் சக்தி வாய்ந்த செரிமான நொதி கொண்ட புரதங்களை சிதைக்க இந்த பப்பாளி உதவுகிறது. அப்போதுதான் மலச்சிக்கல் இன்றி குடல் இயக்கம் சீராக இருக்கும். பொதுவாக காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் பப்பாளி உண்பது செரிமானத்தை சரி செய்யும். பப்பாளி பழத்தை தொடர்ந்து மலச்சிக்கலை சரி செய்ய செவ்வாழை பழம் மற்றும் ஏலக்கி பழம் சிறந்த பழம் என்று கூறலாம். இந்த வாழைப்பழங்களில் இயற்கையாகவே அமிலத்தன்மை குறைவாகவும் இந்த வாழைப்பழத்தில் எளிதில் கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்கிறது. இதனால் வயிற்றில் ஏற்படும் அசிடிட்டியை போக்கும் தன்மை கொண்டிருக்கிறது. மேலும் வாழைப்பழத்தில் அதிகளவு பொட்டாசியம் இருக்கிறது. எனவே மலச்சிக்கலை சரி செய்ய உதவுகிறது. பொதுவாக வாழைப்பழம் கனிந்த அளவிலேயே இருந்தால் மட்டுமே நாம் உண்ண வேண்டும். இல்லையென்றால் அவற்றை சாப்பிடக்கூடாது. இயற்கை உபாதை சரியாக கழிக்க முடியாமல் போகும்போது ஏற்படும் வயிறு உப்பிசத்தை சரி செய்ய வேண்டும் என்றால் அன்னாச்சி பழம் சிறந்த தேர்வாக இருக்கும். ஏனென்றால் இந்த அன்னாச்சி பழத்தில் புரோம்லைன் இருக்கிறது. இந்த அன்னாசி பழமானது செரிமானத்திற்கு உதவுகிறது. வயிறு உப்பசம் மற்றும் வாயு குறைக்க இவை சிறந்த தேர்வாகும். மிகவும் முக்கியமானதும் அவசியமானதும் விலை குறைந்ததுமான கொய்யாவானது மிகவும் நன்மை தரக்கூடிய பழமாக உள்ளது. எல்லா பழங்களை காட்டிலும் அதிக புரதச்சத்து கொண்டவையாக உள்ளது. இது விட்டமின் சி, நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் காணப்படுகிறது. இவை அனைத்தும் கொண்ட அமுத பழம் என்றால் இது கொய்யா என்றுதான் சொல்ல வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கும் இந்த கொய்யா பழம் வாரத்திற்கு மூன்று அல்லது நான்கு பழங்களை சாப்பிட்டு வர நிச்சயம் பலன் தரும். இறுதியாக அஜீரண மற்றும் மலச்சிக்கலை சரி செய்ய சாத்துக்குடியை சாப்பிடலாம். இது போன்று மேலே சொன்ன பழங்களை நாம் உண்டு வந்தால் மலச்சிக்கல் போன்ற எந்த தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம்.